அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஹதீஸ் தபரானி என்ற கிதாபினுடைய 5754வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த ஹதீஸிலே ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய மூன்று செய்திகளையும், வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய மூன்று காரியங்களையும், பாவங்களின் பரிகாரமாக மூன்று காரியங்களையும் கூறுகிறார்கள். அது கடந்த 3 நாட்களிலே கூறப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸிலே நான்காவதாக ஒரு செய்தி கூறுகிறார்கள். வஅம்ம தரஜாத், மனிதர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்ற மூன்று காரியங்களை அவர்கள் கூறுகிறார்கள். அதை இப்போது உங்களுக்கு நான் கூற இருக்கிறேன். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வஅம்ம தரஜாத், மனிதர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துகின்ற காரியம் என்னவென்றால், ஃபைத்வாமு தஆம், பசித்தவர்களுக்கு உணவளித்தல், வயுஃஷாவு சலாம், சலாமை பரப்புதல், வஸலாத்து பில் லைலி வன்னாசு நியாம், மக்கள் ஆழ்ந்த நித்திரையிலே இருக்கிற நேரத்திலே இரவிலே எழுந்து தொழுதல் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று காரியங்களும் மனிதர்களுடைய இம்மை மறுமையினுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அதிலே முதலாவது விஷயம் பசித்தவருக்கு உணவளித்தல் என்பது. பசித்தவருக்கு உணவளிக்குதல் என்பது மிக உயர்ந்த பாக்கியம். அது எல்லா மனிதர்களுக்கும் அதன் அருமை தெரியாது, அதனுடைய உணர்வு புரியாது. பசியினுடைய உணர்வு அவர்கள் ஒரு காலத்திலே பசியினுடைய வேதனையை அனுபவித்திருந்தால் அவருக்கு தெரியும், அல்லது கொஞ்சமாவது சிந்திக்கின்ற அறிவு இருந்தால் தெரியும் பசி என்பது எவ்வளவு கொடுமையானது என்பதாக. எனவே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தர்மத்திலே சிறந்தது பசித்தவருக்கு உணவளிக்கிறது என்பதாக சொன்னார். அல்லாஹு தஆலா சூரத்துல் தஹ்ரிலே இன்னல் அப்ரார், நல்லடியாருடைய பண்பு என்பதாக கூறுகிற நேரத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அசீரா.
அல்லாஹ் மீது உள்ள அன்பினால் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைதிகளுக்கும் உணவளிப்பார்கள். இன்னமா நுத்தீமுக்கும் வஜ்ஹில்லா, அவர் உணவளிக்கும் நேரத்திலே சொல்வார்கள், நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டிய நாங்கள் என்ன செய்கின்றோம், இந்த உணவை வழங்குகின்றோம். சொல்லுவாங்களா என்ன அர்த்தம்? அவருடைய மனது அப்படி இருக்கும், இவருடைய மனதுக்குள் சொல்லிக் கொள்வார்கள். அதுக்காக நாங்கள் அல்லாஹ்வுக்காக செய்கிறோம் என்பதாக சொல்லிட்டு என்ன செய்யறது, ஒரு வீடியோ எடுத்து என்ன செய்யறது, எல்லாத்துக்கும் அனுப்புறது, பேஸ்புக்கில் போடுறது, அது தேவையே இல்லை. நாம் எந்த காரியத்தை செய்தாலும் அதை ரகசியமாக செய்வது அல்லாஹ்வுக்காக செய்வதன் மூலமாக மட்டும்தான் நன்மையை பெற்றுக் கொள்ள முடியும். இல்லை என்றால் ஊர் உலகத்துல அவரை பத்தி சில பேர் பெருமையா பேசலாம், சில நேரத்தில் அவரை பற்றி சில மக்கள் தவறாக சொல்லலாம், இதான் தேவையா என்பதாக சொல்லலாம். ஆனால் எந்த ஃபாயிதாவும் இல்லை. அல்லாஹ் கூறுகிறான், நல்லடியாருடைய பண்பை கூறுகிற நேரத்திலே கூறுகின்றான், அவர்கள் ஏழைகளுக்கும் கைதிகளுக்கும் அனாதைகளுக்கும் உணவளிப்பார்கள். இன்னமான தீமுக்குள் வஜிகில்லா, நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நாங்கள் இதை வழங்குகின்றோம். லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா, இதற்காக உங்களிடமிருந்து எந்த பிரதிபலனையோ நன்றியோ நாங்கள் எதிர்பார்க்கவில்லை சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உணவை கொடுக்கிற நேரத்திலே அவரிடமிருந்து நன்றியையோ வேறு எந்த உபகாரத்தையோ உதவியையோ நாம் எதை எதிர்பார்க்க கூடாது. இதை நம்ம கொடுக்கிறோம், கொடுத்ததுனால வந்துகிட்டு நமக்கு பிற்காலத்துல ஏதோ ஒரு வகையில வந்து இவர் உதவி செய்ய வேண்டும். உதவினா என்ன, பொருளாதார ரீதியாக அல்ல, நமக்கு எப்ப கூப்பிட்டாலும் வரணும், நமக்கு என்ன வேலை வேணாலும் செஞ்சு கொடுக்கணும் அல்ல, அல்லாஹ்வுக்காக. அந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பலகீனமான மனிதர்களைத்தான் என்ன செய்வாங்க, வாங்கி விலக்கி வாங்கி அடிமையாக இருந்தவங்களை வந்து விலக்கி வாங்கி உரிமை விட்டாங்க. அதுக்கு அவருடைய தந்தை சொன்னாரு, ஏன் இந்த மாதிரி ஆளை வாங்கி உரிமை விடுற, இவங்கெல்லாம் ஒண்ணுக்கு உதவாதவங்க, இவங்களை வாங்கி உரிமை விட்டுக்கிட்டு இருக்க என்பதாக அவங்க சொல்லுவாங்க. இவரிடமிருந்து நான் எதை எதிர்பார்த்து நான் இவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இவர்கள் ஏழைகள், இவர்களால் எனக்கு எந்த வகையான ஃபாயிதாவும் கிடையாது, பலனும் இல்லை, இருந்தாலும் கூட இவர்களை நான் அல்லாஹ்வுக்காக வாங்கி விடுதலை செய்யறேன்னு சொன்னாங்க. அப்ப என்ன செய்யணும்னா, அந்த உதவியினுடைய நோக்கம் என்னவென்றால், இவர்கள் எனக்கு நன்று செய்ய வேண்டும் என்பதாகவோ அல்லது பிற்காலத்தில் எனக்கு ஏதோ ஒரு உபகாரமாக உதவியாக இருக்க வேண்டும் என்பதாகவோ நினைத்து நாம் அதை செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அவங்க நன்று செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் கூறுகிறது. உங்களுக்கு யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சாங்க அப்படின்னா ஜஸாக்கல்லாஹ் ஹைரா என்பதாக நீங்கள் சொல்லுவதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. சரி, நேரம் ஆயிரம் சுருக்கமா சொல்லிட்டே வருவோம். அப்ப என்னன்னா, பசித்தவருக்கு உணவளிக்குதல் என்பது இன்னல் அபரா, நல்லடியார் அடையாளம் என்று அல்லாஹ் கூறுகின்றார்.
சக்கர் என்ற நரகத்திலே மனிதனை சேர்க்கின்ற காரியத்தை அல்லாஹ் கூறுகின்றான். மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், மறுமை நாளையிலே சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை பார்த்து கேட்பாங்க, நீங்க ஏன் நரகத்துக்கு போறீங்க என்பதாக. நீங்கள் நரகம் சென்ற காரணம் என்ன அப்படின்னு சொல்வார்கள். லம் நக்கு மினல் முஸல்லீன் வ லம் நக்கு நுத்இமுல் மிஸ்கீன், நாங்கள் தொழவில்லை, பசித்தவருக்கு உணவளிக்கவில்லை. வ குன்னா நுகத்திபு பித்தீன், இந்த மறுமை நாளை நாங்கள் என்ன செய்தோம், பொய்ப்பித்தோம். வ குன்னா நகூலு மஅல் ஹாயிலீன், இந்த உலகத்திலே வீணான மக்களோடு சேர்ந்து பொழுதை கழித்தோம் சொல்வார். அப்ப பசிக்கிறது என்பதாக ஒருவர் வந்து கேட்கிற நேரத்திலே உணவை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தும் கொடுக்காவிட்டால் அவன் நரகவாதி என்று அல்லாஹ் கூறுகின்றான். நரகத்தை கடக்கின்ற காரியத்தை அல்லாஹ் தஆலா கூறத்து சூரத்து பரதிலே அல்லாஹ் சொல்வான். சூரத்து பரதிலே கூறுகிற நேரத்திலே கூட அல்லாஹ் தஆலா சொல்வான், அவ் இத்ராமுன் ஃபீ யௌமின் தி மஸ்கபா, பசிக்கின்ற நாளையிலே உணவளிக்கிறது என்பது நரகத்தின் கணவாயை கடக்க வைக்கக்கூடிய என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறார். நரகத்தை கடந்துதானே சொர்க்கத்துக்கு போகணும். நரகத்தை கடக்க வைக்கின்ற காரியம் எது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிற நேரத்தில் சொல்வார், நீங்கள் பசித்தவருக்கு உணவளிக்குதல் என்பதை அல்லாஹ் கூறுகிறார். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒரு தோழர் வந்து கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயு ஷையின் யூஜிபுல் ஜன்னா, எந்த காரியம் சொர்க்கத்தை வாஜிபாக்கும் என்பதாக கேட்டார். எந்த காரியத்தை செய்தால் ஒருவருக்கு சொர்க்கம் வாஜிபாகும், கடமையாகும். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக பிஹுஸ்னில் கலாமி வ பத்லி துஆமி, அழகிய முறையிலே பேசுவதை கொண்டும் உணவளிப்பதை கொண்டும் சொர்க்கம் அவருக்கு வாஜிபாகும் என்பதாக பெருமானார் சொன்னார். அவர் நல்ல விதமாக பேசுவது அது ஒரு பெரிய கலைதான். அந்த மக்களிடத்திலே நல்ல முறையிலே பேசுதல் என்பதும் அவர்களை பசித்தவருக்கு உணவளிக்குதல் என்பதும் மனிதனுக்கு என்ன செய்யறது, மிகப்பெரிய நன்மைகளை பெற்று தரக்கூடியது. இன்னைக்கு பல மக்களுக்கு அது இல்லாமல் போனது. சில மக்கள் எவ்வளவோ எந்தெந்த காரியத்துக்கோ செலவு செய்கிறார்கள், ஆனால் பசிக்கிறது என்பதாக வருகிற நேரத்தில் அவருக்கு உணவு தர யோசிக்கிறார்கள். ஒரு தடவை ஒருவர் பெரிய கோடீஸ்வரர் ஹஜ்ஜுக்கு சென்றார். நான் ஒரு பள்ளியில இமாமா இருந்த நேரத்தில் நடந்தது. வாழ்க்கையிலே நான் பார்த்து வந்த ஒரு வேதனையான நிகழ்வு.
அப்ப அவர் என்ன செய்யறாரு, ஹஜ்ஜுக்கு போறாரு. ஹஜ்ஜுக்கு போகும்போது முக்கியஸ்தர்களுக்கு விருந்து கொடுக்கின்றார். அவர் எப்படிப்பட்டவர்னா, நமக்கு இமாம்கள் மாதிரிக்கு விருந்து சொல்லுகிற நேரத்துல என்ன சொல்வார் அப்படின்னா, வர முடியுமா முடியாத இப்பவே சொல்லிடணும். ஏன்னா அது உங்க விருப்பம் தான், வர்றது வராத உங்க விருப்பம். ஆனா வருவீங்களா வரமாட்டீங்களா சொல்லிடணும். ஏன்னா உங்களை நம்பிதான் நான் சாப்பாடு ஆக்குவேன், நீங்க வரலைங்கன்னா நான் குறைச்சாக்கிடுவேன். அவரே சொல்லுவாரு, நீங்க நான் வர்றேன்னு சொல்லிட்டு வரலைன்னா எனக்கு அந்த சாப்பாடு வேஸ்டா போயிடும். வரலேன்னு சொல்லிட்டு திடீர்னு வந்துட்டீங்கன்னா எனக்கு இங்க சோறு பத்தாது. அவ்வளவு கருத்தை சேர்க்க இருக்கான் சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்க, சொன்னாரு, நம்ம போயாச்சு. அவர் அந்த பள்ளியில பொறுப்புதாரி, சரி சொன்னாரு போயாச்சு. இப்போ நாங்க போயிருப்பேன், நான் சில பேர் முக்கியஸ்தர்லாம் போறோம். ஒரு டேபிள்ல வந்து 3 பேர், நான் ஒரு ஓரத்துல உட்கார்ந்து சாப்பிடுறேன். எனக்கு அடுத்து அந்த பள்ளியினுடைய மோதினார் உட்கார்ந்துருக்காரு. அந்த இடத்துல ஒரு முசாபர் உட்கார்ந்துருக்காரு. அடுத்து அந்த முசாபர் வந்து லொஹருடைய துறைக்கு அந்த பள்ளிக்கு வந்துட்டார். வந்தவொடனே மக்கள்லாம் வந்துட்டு அப்படியே ஜமாத்தா எல்லாம் போனோடனே, எங்கே போறீங்க? இல்லை அந்த ஹாஜியார் ஹஜ்ஜுக்கு போறாங்க, அதுக்குதான் போறோம் விருந்து சொல்றாங்க. அதோட அவரும் சேர்ந்து வந்துட்டார். வந்து சாப்பிட்றாரு, வந்துட்டாரு, சாப்பிட்றாரு. இதனால என்ன ஆக போகுது? ஒருத்தர் வந்துட்டாரு, நம்ம கூப்பிடல, யார் வந்தா? ஒரு விஷயத்தை விளைவிக்கங்க, யார் வருவா? பசி இருக்கிறவங்க தானே வருவாங்க. அல்லது பசி இல்லாதவங்களோ அல்லது சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறவங்க வந்துட்டு நம்ம வீட்டுக்கே சும்மா வர்றாங்க, சும்மா வந்து சாப்பிட மாட்டாங்களே. இப்ப நான் வந்து உங்க வீட்டுல வந்து மதிய நேரத்துல வந்து சாப்பிட்டு உட்காந்துருவேனா? உட்கார மாட்டேன், தேவையே இல்லையே. அப்ப ஒருவர் வந்துகிட்டு நம்ம அழைக்காமலேயே அவர் வருகின்றார், வந்து என்ன செய்யறாரு, உட்கார்றாருன்னா கேட்கலாம், என்ன மாதிரி வந்திருக்காரு, யாரு என்ன. அதே மாதிரி இந்த மோய் நாட்டு என்ன செய்யறாரு கேட்டார். மோய் நாட்டை அங்க உட்கார்ந்தே கேட்கிறார், இவர் யாருன்னு கேட்டார். இல்ல முசாஃபர் வந்தாரு, எல்லாரும் எங்கே போறீங்கன்னு கேட்டாரு. ஹாஜியாரு ஹஜ்ஜுக்கு போறாங்க, விருந்துக்கு சொல்லியிருக்கோம், விருந்துக்கு சொல்லியிருக்காரு, அதனால நாங்க போறோம் என்பதாக சொன்னோம். அப்புறம் வந்துட்டாரு. சொன்ன உடனே நீங்க கூப்பிட்டு வந்தீங்களான்னு கேட்டார். இல்லைங்க, நானும் சொல்லல, இல்லை போறோம்னு சொன்னா அவர் வந்துட்டார். அவர் உட்கார்ந்தவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீ எனக்கு திடீர்னு நான் சொல்லாம இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன், நான் சொல்லாம நீ வந்து உட்கார்ந்து சாப்பிட்ட அப்படின்னா நான் சொன்னவங்க வருகிற நேரத்தை அவங்களுக்கு சாப்பாடு பத்தா போயிடும், நீ எதுக்கு வந்த? இல்லைங்க ஹாஜியார், ரொம்ப பசியா இருந்துச்சு, அப்புறம் எல்லாரும் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு, கெஞ்சுறாரு. எந்திரி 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 எந்திரி. அப்படியே என்ன செய்யற அப்படின்னா அவர் உடனே கிளப்புறாரு, சாப்பிட கூட கிடையாது, உடனே கிளப்பு. அவனை கூப்பிட்டாரு, சுத்தம் பண்ண கூப்பிட்டாரு, இதை குப்பையில போட்டுறான். அதை கூட அவன் சாப்பிட்டு விட்டு அதை கூட அவனை சாப்பிட விடல. அப்படியே எல்லாருமே என்ன செஞ்சாங்க, அதே அந்த சாப்பாடு எல்லாம் கையை கட்டி எதிர்த்து வந்துட்டாங்க.
யாருமே சரியா சாப்பிடல. ஏன்னா இப்படிப்பட்ட நிகழ்வை பார்த்தவங்க எப்படி சாப்பிட தோணும் அப்படின்னு. அவர் பசிக்கிறது சொல்றாரு, யாரு கூப்பிடல ராஜா, நான் அத்தான் வந்து ரொம்ப பசியா இருந்துச்சு சாப்பிடுறாரு அப்படின்னு. சரி, அந்த சாப்பாடை சாப்பிட்டா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு உடனே கூப்பிட்டு எது எதிரி எதிரி நீ வந்து சாப்பிட்டா வந்துட்டு அடுத்தவருக்கு வந்து நான் சொன்னவர் வந்தா எப்படி சாப்பாடு அப்படியா கரெக்டா பார்க்க முடியும்? எப்ப ஒரு விருந்து வச்சாலும் என்ன செய்வோம், ஒரு 10 பேருக்கு சேர்த்தா செய்ய போறோம். இல்லைனாலும் என்ன நம்ம டவுன்ல தான் உட்கார்ந்து இருக்கோம். ஒரு போன் அடிச்சோம் அப்படின்னா சாப்பாடு நெக்ஸ்ட் கொண்டாந்து இறக்கிடுவாங்க. காலையில பார்த்தோம் திடீர்னு ஒரு 50 சாப்பாடு போச்சு, எங்கடா இருக்கு அப்படிங்கிற போட்டா கேஎம்எஸ்ல ஒரு போனை போட்டோம் அப்படின்னா என்ன, கேஎம்எஸ்ல போனை போட்டோம் அப்படின்னா தேக்ஸா கொண்டாந்து இறக்கிடுவாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. சில இடங்கள் அப்படின்னா ஆயிருக்கு. என் மகன் என்னுடைய சம்பந்தியுடைய விழா ஃபங்க்ஷன்ல கூட சாப்பாடு கொஞ்சம் டிமாண்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு டக்குன்னு ஒரு போனை போட்டோம் அப்படின்னா வந்து அதே ஒரு பாப்பா சாப்பாடு அனுப்பி விடுங்க ஒரு 50 பேருக்கு. அவன் டக்குன்னு அனுப்பிவிட்டாரு, வேலை முடிச்சாச்சு. டவுன்ல தான் வாழ்றோம். ஆனா பசித்தவனுக்கு உணவளிக்குதல் என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம். அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, சரி, முதலாவது பசித்தவனுக்கு உணவளிக்குதல் உண்டு. சரி, நேரம் ஆயிடுச்சு. ரெண்டாவது விஸ்வாவு சலாம், சலாமை பரப்புதல் என்பதால் சலாம் சொல்லக்கூடிய பழக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது, இஸ்லாத்திலே சிறந்த விஷயம் எது என்பதாக கேட்கப்பட்டது. இஸ்லாத்துல சிறந்த விஷயம் எது என்பதாக கேட்கப்பட்டது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்லாத்திலே சிறந்த விஷயம் என்பது அறிந்தவர்க்கும் அறியாதவர்க்கும் சலாம் சொல்தல் என்பதாக சொன்னார். அறிந்தவர்க்கும் அறியாதவர்க்கும் சலாம் சொல்தல் என்பதாக சொன்னார். அப்ப சலாம் சொல்தல் என்பது மிக உயர்ந்த ஒரு நன்மையை பெற்று தரப்படுது. அதே சில வந்து பெருமானார் சொல்லுவாங்க, நீங்கள் ஈமான் கொள்ளாத வரை, நீங்கள் ஈமான் கொள்ளும் வரை ஹத்தா தூமினு லா ததுகுல் ஜன்னா ஹத்தா தூமினு, நீங்கள் ஈமான் கொள்கிற வரைக்கும் நல்ல ஹதீஸ் நல்லா போறீங்க, ஈமான் கொள்கிற வரைக்கும் சொர்க்கம் செல்ல முடியாது, ஈமான் கொள்கிற வரைக்கும் சொர்க்கம் செல்ல முடியாது. உங்களிலே ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தாத வரை ஈமானிலே நிறைவே அடைய முடியாது சொல்லிவிட்டு அடுத்து பெருமானா சொல்லுவாங்க, உங்களுக்கு மத்தியிலே அன்பை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை நான் சொல்லித் தரட்டுமா என்பதாக கேட்டுவிட்டு பெருமானா சொல்லுவாங்க, என்ன செய்யுங்க, சலாமை பரப்புங்கள் என்பதாக. சலாம் என்பது அன்பை அதிகமாக்கக்கூடியது, ஒரு மனிதனை சொர்க்கத்திலே சேர்க்கின்ற ஒரு காரியம். சரி, மூன்றாவது செய்தி, வஸ்ஸலாத்து பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் ஆழ்ந்த நித்திரையிலே இருக்கிற நேரத்திலே எழுந்து தொழுதல் என்பதாக பெருமானா சொல்வாங்க. குர்ஆன் எல்லாம் சொல்வா இல்லையா, ததஜாஃபா ஜுனூபல் மதாஜிதூன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமா. நல்லடியாருடைய பண்பை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுவார். இரவு நேரத்திலே தன்னுடைய படுக்கையிலிருந்து விழாப்புறங்களை அப்புறப்படுத்தினா எதிர்ச்சி அல்லாஹ்விடத்திலே என்ன செய்வார்கள், துவா செய்வார்கள், அச்சத்தோடும் ஆர்வத்தோடும் துவா செய்வார் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அதனால இரவிலே எழுந்து அந்த தஹஜ்ஜுடைய தொழுகையை நிறைவேற்றுதல் என்பது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஃதலு ஸலாத்தி பாதல் ஃபரீதா ஸலாத்துல் லைல்.
ஃபர்லுடைய தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை என்பது தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பதாக நபி அவர்கள் சொன்னார். அதனால் என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையில மூன்று விஷயங்களை கடமைக்கும். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மதீனாவுக்கு வந்த உடனே செய்த முதல் உபதேசமே இது மூன்று உபதேசம் என்பதாக அப்துல்லா பின் சலாம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த உபதேசத்தை கேட்டுத்தான் அப்துல்லா பின் சலாம் அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டார். அவர் மதீனாவுடைய பெரும் பாதிரியாக இருந்தவர், யூத பாதிரியாக இருந்தவர். அவர் சொல்லுவார், பெருமானார் வந்திருக்கிறார் என்ற செய்தியை கேட்டு நான் போய் பார்த்தேன். பார்த்த உடனே நான் விளங்கிக் கொண்டேன், இது பொய் சொல்லும் முகம் இல்லை என்பதாக. இந்த உபதேசத்தை கேட்ட உடனே நான் விளங்கிக் கொண்டேன், இவர் நாடு பிடிக்க வந்தவர் இல்லை என்பதாக நான் கேட்டுக்கொண்டேன். நாடு பிடிக்க வந்தவர் இதை உபதேசம் பண்ணுவார். அடுத்து பெருமானார்ட்ட மூன்று கேள்விகள் நான் கேட்டேன், அதுக்கு பதில் சொன்னதாக நான் ஈமானை ஏற்றுக்கொண்டார். நான் நம்முடைய வாழ்க்கையில இந்த மூன்று காரியங்களை நாம் கடைபிடிக்கிறோம். எல்லா நிலையிலும் நம்ம இடத்துல பசிக்குதுன்னு ஒருத்தர் வந்துட்டார் அப்படிங்கிறா, சஹாபாக்கள் தாம் பட்டினி கிடந்து அந்த உணவை கொடுத்தார்கள். அல்லாஹு தஆலா அபூ தல்ஹாவுடைய வரலாறு என்ன சொல்லுவார், பசித்திருந்து அடுத்தவருக்கு அந்த ஏழைக்கு உணவளித்தார் அல்லாஹு தஆலா சொல்லுவார். அதனால நம்மளுக்கு பசிக்கிற ஒருத்தவங்க வந்துட்டாங்கன்னா அவருக்கு உணவளிக்கிறது சிறந்த வாக்கு. ஏன்னா அவர்கிட்ட சோத்தை கொடுத்துட்டோம்னா நம்ம சோத்துக்கு வழி இல்லாம உட்கார்ந்துருக்காரு. அல்லாஹ் எவ்வளவு பெரிய வாக்கியத்தை கொடுத்தோம், கடையில போய் சாப்பாடு வாங்கி சாப்பிடலாம். அதனால இன்னொரு விஷயத்த சொல்றேன், யாரு பசிக்கிறது வந்தாலும் அவருக்கு சோத்து தான் கொடுக்கணுமே தவிர யாரும் காசு கொடுக்காதீங்க. ஏன்னா முசாபரா வர்றவங்கள முக்காவாசி பேர் குடியார போயிடும், எல்லாரும் மூலையில இருக்கிறாங்க. அதனால அவருக்கு காசை கொடுத்துறாதீங்க. இரண்டாவதாக சலாம் சொல் என்பது, மூன்றாவதாக தஹஜ்ஜுடைய தொழுகை தொழுவது. இதை கேட்டும் அதை கடைபிடிக்க அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறார். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.